அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா மாநிலத்தில் ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே மிகப்பெரியதான ஒரு சம்பு ஒன்று இருக்குது. இந்த பண்ணைக்குட்டை அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் லிட்டருக்கு மேலே கெப்பாசிட்டி கொண்டதான தண்ணீர் கொள்ளளவு கொண்ட மிகப்பெரிய சம்பு. இந்த சம்புக்கு தேவையான தண்ணீர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இபி ஃப்ரீ சர்வீஸ் மூலமாக எடுக்கிற போர்வெல்லேருந்து கிடைக்கிற தண்ணி மூலமாக இந்த சம்பை வந்து ஃபுல் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த சம்பில் இருந்துட்டு நம்ம எடுக்கிற டெலிவரியை இங்கே இருக்கிற ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான காய்கறி விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை வந்து கர்நாடகா மாநிலத்தில் முல்பகல் அப்படின்றதான இடத்துல இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தான் நம்ம எங்களோட இந்த ஃபைவ் ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷனை ஏ டு Z ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இன்ஸ்டாலேஷனை நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக இந்த கர்நாடகா மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான பண்ணைக்குட்டை அமைப்புக்கு அப்புறமா தண்ணி எடுத்துகிட்டு போய் ட்ரிப் இரிகேஷன்லேயோ தெளிப்பு நீர் பாசனமாகவோ கொடுத்து விவசாயம் பண்ணுற விவசாயங்கள் வந்து அதிகமாக நாங்கள் பார்க்குறோம். இந்த விவசாய நிலத்துலேயுமே கூட இந்த மிகப்பெரியதான இந்த சம்பில் சேகரிக்கிற தண்ணீரை திரும்ப பாசனத்துக்கு எடுத்து கொண்டு போகிறதான ஒரு விவசாய அமைப்பு தான் இங்கேயும் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா தக்காளி, நிறைய காய்கறி பயிர்கள் தான் நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. தற்சமயம் பார்த்திங்கன்னா தக்காளி தான் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. இந்த தக்காளி விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை இந்த சம்பில் இருந்துட்டு நல்ல ஃபோர்ஸான டெலிவரியாக கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு மிகப்பெரிய ரூம் செட் அமைப்பு இருக்குது. அந்த ரூம் செட்டுக்கு அருகாமையில் எங்களோட சோலார் பேனல்களை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிறதான இந்த ரூம் செட் அமைப்புக்கு உள்ளே எங்களோட கண்ட்ரோலர்லாம் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு வந்து கர்நாடகா மாநிலத்தில் முல்பகல் அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதான இடத்துல இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இதுதான் நீங்கள் பார்க்குறதான அந்த வழித்தடம். உள்ள வரைக்குமே நம்ம வெஹிக்கிள் எல்லாமே எடுத்து கொண்டு வந்துட்டோம். டைரெக்டாக சைட்டில் கொண்டு வந்து வெஹிக்கிள் மெட்டீரியல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி இந்த ப்ராஜெக்டை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு தரமான சோலார் செட்டப் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் நாங்கள் உங்கள் விவசாய இடத்துக்காக நேரடியாக வந்து இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு மூணு வருஷம் வாரண்டியும், கண்ட்ரோலருக்கு மூணு வருஷம் வாரண்டியும், சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதமும் கொடுத்து விவசாய இடத்துல ஒரு நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துல நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் இது போல் சோலார் செட்டப் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.